கோவில் புளியோதரை செய்ய ஒரு கடாயை சூடுபடுத்தி 2 தேக்கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்து அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்து சேர்த்து பொரிந்தவுடன் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு சேர்த்து கடலை பருப்பு சிவந்தவுடன் 4 வரமிளகாய், சிறிது கருவேப்பிலை சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. கால் ஸ்பூன் வெந்தயத்தூள், கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை கரைத்து அதையும் அதனுடன் சேர்த்து கொதிக்க விடுங்கள். சிறிது கொதி வந்ததும் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கொதிக்க விடுங்கள். புளிக்கரைசல் நன்றாக கொதித்து மேலே எண்ணெய் பிரிந்து வந்தவுடன் ஒரு டேபிள் ஸ்பூன் நிலக்கடலையை வறுத்து கொரகொரப்பாக பொடி செய்து அதனையும் அந்த கலவையோடு சேர்த்துக் கொள்ளுங்கள். அவ்வளவுதான், கோவில் புளியோதரை பேஸ்ட் ரெடி. சிறிது புளியோதரை பேஸ்ட் எடுத்து ஸ்டோர் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மீதமுள்ள புளியோதரை பேஸ்டுடன் வெள்ளை சாதத்தை மிக்ஸ் பண்ணி சிறிது நல்லெண்ணெய் சேர்த்து கலந்து பரிமாறுங்கள். இப்போது அருமையான சுவையில் கோவில் புளியோதரை ரெடி. சுவைத்து மகிழுங்கள். தோசை மாவில் உப்பு அதிகமாகிவிட்டால் சிறிது பச்சரிசி மாவு அல்லது ரவையை கலந்து 5 நிமிஷம் ஊற வைத்து தோசை சுட்டு எடுத்தால் தோசை நல்ல கிறிஸ்பியாகவும் சுவையாகவும் இருக்கும். குழந்தைகளுக்கு நூடுல்ஸ் செய்து தரும்போது அதனுடன் பீன்ஸ், கேரட், முட்டைக்கோஸ் சேர்த்து வேக வைத்து நூடுல்ஸ் செய்து கொடுங்கள். நூடுல்ஸுடன் காய்கறிகளையும் சேர்த்து சாப்பிடுவார்கள். இதனால் நிறைய சத்துக்களும் சுவையும் கிடைக்கும். செய்து கொடுத்து சுவைத்து மகிழுங்கள். தினமும் கருவேப்பிலை சாப்பிட்டு வந்தால் கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கவும், நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரிக்கவும், செரிமானத்தை அதிகரிக்கவும், கல்லீரலை பாதுகாக்கவும், முடி வளர்ச்சியை தூண்டுகிறது. இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்கிறது. இதய நோய் வராமல் பாதுகாக்கிறது. கல்லீரலை சீராக செயல்பட தூண்டுகிறது. வெங்காய பக்கோடா செய்யும் போது ஒரு கப் கடலை மாவுடன் கால் கப் அரிசி மாவு, 2 பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகாய் தூள், சிறிது கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி இடித்த பூண்டு, சிறிது பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு, தண்ணீர் சேர்த்து பிசைந்து பக்கோடா செய்து பாருங்கள். அதன் மணமும் சுவையும் மீண்டும் மீண்டும் செய்ய தூண்டும். ஒரு கப் கோதுமை மாவுக்கு முக்கால் கப் தண்ணீரை லேசாக கொதிக்க வைத்து அதில் ஒரு டீஸ்பூன் நெய், அரை ஸ்பூன் உப்பு, ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்து கரண்டியால் கிளறி ஆறவிடுங்கள். சூடு குறைந்துடன் மாவை பிசைந்து சிறு உருண்டைகளாக உருட்டி வட்டமாக தேய்த்து சப்பாத்தி செய்து பாருங்கள். சப்பாத்தி மணமாகவும் சுவையாகவும் மிருதுவாகவும் இருக்கும். வெண்ணெயை உருக்கும் போது அது கொதித்து சலசலப்பு அடங்கியுடன் இறுதியில் சிறிது முருங்கைக்கீரை, சிறிது கல்லுப்பு சேர்த்து இறக்கி வடிகட்டி வைத்துக் கொள்ளுங்கள். அந்த முருங்கை கீரையை சாதத்துடன் சிறிது மிளகுத்தூள் சேர்த்து பிசைந்து சாப்பிடுங்கள். ஹீமோகுளோபின் அதிகரிக்கும். நெய் மணமாகவும் சுவையாகவும் ஆரோக்கியமானதாகவும் இருக்கும்.
ஒரு கைப்பிடி வரமல்லி, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை இரண்டையும் பொன்னிறமாக வறுத்து மிக்சியில் பொடி செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பொடியை எந்த குழம்பில் சேர்த்தாலும் குழம்பு சுவையாகவும் மணமாகவும் ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். இட்லி மாவு நீண்ட நேரம் புளிக்காமல் இருக்கவும், கிரைண்டரில் மாவு அரைக்கும் போது மாவு சூடாகாமல் இருக்கவும் ஐஸ் கட்டிகள் அல்லது ஐஸ் வாட்டர் சேர்த்து மாவு அரைத்தால் நீண்ட நேரம் புளிக்காது. இட்லியும் தோசையும் சுவையாக இருக்கும். பச்சை மிளகாய் 10, பழுத்த தக்காளி 2, சிறிது உப்பு. இதனை மிக்சியில் நன்றாக அரைத்து வைத்துக் கொள்ளுங்கள். தாளிப்பு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்து பொரிந்துடன் சிறிது கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் சேர்த்து பொரிந்தவுடன் அரைத்து வைத்திருக்கும் பச்சை மிளகாய் தக்காளி விழுதை அதனுடன் சேர்த்து சிறிது கொதி வந்தவுடன் இறக்கி இட்லி தோசைக்கு சாப்பிட ருசி அபாரமாக இருக்கும். இட்லி தோசை அதிகமாகவும் சாப்பிடுவீர்கள். 2 நாட்கள் ஸ்டோர் செய்தும் சாப்பிடலாம். செய்து சுவைத்து மகிழுங்கள். இட்லி மாவு சீக்கிரம் புளிக்க அரிசியை நன்றாக கழுவிவிட்டு நல்ல தண்ணீரில் ஊற வைத்து விடுங்கள். அந்த ஊற வைத்த தண்ணீரை இட்லி மாவு அரைக்கும் போது சேர்த்து அரைத்து மாவை கரைத்து வையுங்கள். சிறிது நேரத்தில் மாவு புளித்துவிடும். இட்லியும் மிருதுவாக இருக்கும். அரிசி கழுவிய நீரில் உள்ள சத்துக்களும் கிடைக்கும். கேழ்வரகு எலும்புகளை வலிமைப்படுத்தவும், உடல் எடையை குறைக்கவும், சர்க்கரை நோயாளிகளுக்கு அருமருந்தாகவும், கொழுப்பை குறைக்கவும், இரத்த சோகை வராமல் தடுக்கவும், மலச்சிக்கல் தைராய்டு பிரச்சனைகள் வராமல் காக்கவும், வயதானவர்களுக்கும் மாதவிடாய் நின்ற பெண்களுக்கும் வரும் எலும்பு தேய்மானம் வராமல் பாதுகாக்கவும், மற்ற தானியங்களை விட அதிக கால்சியம் சத்து நிறைந்த கேழ்வரகு நாம் தினமும் உணவில் சேர்த்து கொண்டால் பல நோய்கள் வராமல் நம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம். இந்த கேழ்வரகை ஏதாவது ஒரு முறையில் உணவாக எடுத்துக் கொள்ளலாம்.
சாம்பார் செய்ய பருப்பு வேக வைக்கும்போது துவரம்பருப்புடன் ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து வேக வைத்து சாம்பார் செய்து பாருங்கள். சுவையாக இருக்கும். செய்து சுவைத்து பாருங்கள்.
எந்த குருமாவாக இருந்தாலும் பச்சை மிளகாய், தேங்காய், முந்திரி பருப்பு, சோம்பு, கசகசா சேர்த்து அரைத்து குருமா செய்து பாருங்கள். சுவை அபாரமாக இருக்கும். செய்து சுவைத்து பாருங்கள். சாம்பார் செய்ய பருப்பு வேக வைக்கும் போது ஒரு ஸ்பூன் ஆமணக்கு எண்ணெய் சேர்த்து வேக வைக்க சாம்பார் சுவையாகவும் பருப்பு பொங்கி வழியாமலும் சீக்கிரம் வெந்துவிடும். பீட்ரூட் துண்டுகள், பச்சை மிளகாய், பூண்டு, சீரகம், கருவேப்பிலை சேர்த்து அரைத்து கோதுமை மாவில் கலந்து சப்பாத்தி செய்து பாருங்கள். சுவையாகவும் ஹீமோகுளோபின் அதிகரிக்கவும் ஆரோக்கியமானதாகவும் இருக்கும்.
ஒரு கைப்பிடி வரமல்லி, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை இரண்டையும் பொன்னிறமாக வறுத்து மிக்சியில் பொடி செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பொடியை எந்த குழம்பில் சேர்த்தாலும் குழம்பு சுவையாகவும் மணமாகவும் ஆரோக்கியமானதாகவும் இருக்கும்.
நிலக்கடலையை வறுத்து மிக்சியில் கொரகொரப்பாக அரைத்து புளிசாதத்துடன் சேர்த்து சாப்பிட புளிசாதத்தின் ருசி அபாரமாக இருக்கும். செய்து சுவைத்து பாருங்கள். கோவைக்காய் பாகற்காய் பழுக்காமல் இருக்கவும் வெண்டைக்காய் முற்றாமல் இருக்கவும் அதனுடைய தலைப்பகுதி வால் பகுதி இரண்டு பகுதியையும் கட் பண்ணிவிட்டு பிரிட்ஜில் ஸ்டோர் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். தேங்காய் சாதம், மாங்காய் சாதம், எலுமிச்சை சாதம், புளி சாதம் இந்த சாதம் வகைகள் செய்யும் போது அதனுடன் ஒரு டேபிள் ஸ்பூன் நிலக்கடலையை வறுத்து பொடி செய்து சேர்த்து கிளறி சாப்பிட சுவை கூடுதலாகவும் நிலக்கடலையின் சத்துக்களும் கிடைக்கும். செய்து சுவைத்து மகிழுங்கள். ருசியான சின்ன வெங்காய சட்னி செய்ய ஒரு மிக்சி ஜாரில் 2 கைப்பிடி சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு, 2 பழுத்த தக்காளி, தேவையான அளவு உப்பு, காரத்திற்கு ஏற்ப வரமிளகாய் சேர்த்து நன்றாக அரைத்து எடுத்துக் கொள்ளுங்கள். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து பொரிந்தவுடன் கருவேப்பிலை பெருங்காயத்தூள் சேர்த்து அரைத்து வைத்திருக்கும் வெங்காய விழுதையும் சேர்த்து கிளறி கொதி வருவதற்கு முன் இறக்கிவிடுங்கள். அதிக சத்துக்கள் நிறைந்த சின்ன வெங்காயத்தை அடிக்கடி உணவில் சேர்த்து உண்டு மகிழுங்கள். சைவம் அசைவம் எந்த வகை பிரியாணியாக இருந்தாலும் சீரக சம்பா அரிசியை பயன்படுத்தி பிரியாணி செய்து பாருங்கள். சுவையும் மணமும் அபாரமாக இருக்கும். மீண்டும் மீண்டும் செய்து சுவைத்து மகிழ்வீர்கள். பாகற்காயை உணவில் சேர்த்துக் கொள்வதன் மூலம் சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டில் இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். செரிமானத் தன்மையை அதிகரிக்கும். குடல் பூச்சிகளை வெளியேற்றும். சரும நோய்களை குணமாக்கும். சுவாச பிரச்சனையை சரி செய்யும். மாரடைப்பை தடுக்கும். பாகற்காயை வாரம் ஒரு முறையாவது உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள். இந்த வீடியோவில் உள்ள எளிமையான சமையல் மற்றும் சமையல் குறிப்புகளை ஃபாலோ செய்து ஆரோக்கியமான உணவை செய்து சாப்பிடுங்கள். நோயின்றி வாழுங்கள். நம்முடைய ஈஸி குக்கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து லைக், காமெண்ட்ஸ் செய்யுங்கள். இந்த வீடியோவை முழுமையா பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் வருவேன்.